வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கோட இந்த பழைய ஃபினான்சியல் இயர் முடியுது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபினான்சியல் இயர் முடியுது. நாளையிலிருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஃபினான்சியல் இயர் ஆரம்பிக்குது. அதாவது நிதியாண்டு ஆரம்பிக்குது. ஸோ இதுவரையிலும் நீங்கள் டேக்ஸ் கட்டினது எல்லாம் அது இது இன்னைக்கோட முடிஞ்சிடும். அடுத்த மாதம் வந்து புது வருஷத்துக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஐடி அது இதுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். இப்போது நம்ம டெபாசிட் பண்ணியிருப்போம் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை வேறு ஃபினான்சியல் இன்ஸ்டியூட்லேயோ டெபாசிட் பண்ணியிருக்கலாம். இந்த டெபாசிட் பண்ணதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும்போது Tds பிடிச்சிக்குவாங்க. ஐடி ஐடி பிடிச்சிக்கிட்டு தான் மீதி பணம் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இதை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னா ஒரு வழி இருக்குது. என்ன அது? ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஹெச்னு ஒன்று இருக்குது, ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜின்னு ஒன்று இருக்குது. ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜின்றது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் கொடுக்கறது. சிக்ஸ்டி இயர்ஸ் உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே அந்த ஃபார்ம் கொடுத்தவங்க கொடுக்கலாம். அடுத்தது ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஹெச்னு இருக்குது. அது வந்து எபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ் சீனியர் சிட்டிசனுங்க அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கும். எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கேன், அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், அந்த டீட்டெயில்ஸ் டெபாசிட்டினுடைய டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ணி எங்கே டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இன்ஸ்டியூஷனில் கொடுத்துடலாம். பேங்க்குன்னா பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ்னால் போஸ்ட் ஆஃபீஸு, இது மாதிரி நீங்கள் கொடுத்தாங்க. இப்படி கொடுக்கலாம் என்ன ஆகுனாக்கா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவங்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும்போது அவங்க Tds பிடிச்சிட்டு கொடுப்பாங்க, அதாவது ஐடி பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். மறுபடியும் அதை வாங்குறதுக்கு ஃபைல் பண்ணி வாங்கணும், அது கடைசியில் தான் கிடைக்கும். இதில் சிறிய சில பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ அவங்க பிடிக்காமல் இருக்கணும்னா, ஐடி பிடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல இந்த ஃபார்ம் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஹெச்ஓ அல்லது ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜியோ உங்களுக்கு எது தேவையோ, உங்களுக்கு எது எலிஜிபிளோ அந்த ஃபார்மை கொண்டு போய் உங்கள் இன்ஸ்டியூஷனில் கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட்டை பிடிக்க மாட்டாங்க, முழு சாரி Tds பிடிக்க மாட்டாங்க, முழு இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ மறக்காமல் இந்த வேலையை செஞ்சுருங்க. இந்த ஃபார்ம் கொண்டு போய் கொடுத்துருங்க. எப்போ கொடுக்கணும் இந்த ஃபார்ம்? இப்போவே கொடுத்துருங்க, ஏப்ரலே கொடுத்துருங்க. ஏப்ரல் ஆரம்பத்திலே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லை நீங்கள் ஏப்ரல் ஆரம்பத்தில் கொடுக்காம நான் இன்னைக்கு கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம், நாலு நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு போட்டுட்டு தள்ளி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னாக்க அப்புறம் மறக்கிறதுக்கும் சான்ஸ் உண்டு. அப்புறம் கொடுக்காம கூட விட்டுருவீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா Tds பிடிச்சிக்குவாங்க, ஐடி பிடிச்சிக்குவாங்க. அப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த மாதம் ஆரம்பத்திலே நீங்கள் போய் இந்த ஃபார்மை கொடுத்துறது நல்லது. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். வருஷம் வருஷம் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். காரணம் என்னென்னா, இது ஒரு நினைவூட்டல் தான். நிறைய பேர் மறந்துடுவாங்க. மறந்துட்டு அப்புறம் இன்ட்ரெஸ்ட்டு அவங்க பிடிச்சிட்டு பிறகு, ஐடி பிடிச்சிட்டு பிறகு வருத்தப்படுவாங்க, என்ன சார் ஐடி பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. நிறைய பேர் வருத்தப்படுறாங்க அது மாதிரி. ஸோ இப்படி வருத்தப்படாமல் இருக்கணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான், அந்த எண்ணத்தினால தான், நல்ல எண்ணத்தினால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபார்மை நீங்கள் கொண்டு போய் எங்கே டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.